சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினியவர்களே, தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பனிரெண்டு ஒரு நாள் அப்படி கொண்டாடப்படுகிறது, அதை அனுசரிக்கப்படுகிறது. அதனால் இளைஞர்களிடத்திலே ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கப்படுகிறது என்பதெல்லாம் நாம் அந்த தினத்தை கொண்டாடுவதிலிருந்து புரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. இந்த தேசிய இளைஞர் தினம், இந்த தினத்தை நாம் கொண்டாடுகிற நோக்கம் கொண்டவர்களாக அன்பிற்கினியவர்களே, பல இடங்களிலே பலவிதமான நிகழ்வுகளும் நடத்தப்படுகிறது என்பதும், நிகழ்ச்சிகள் அங்காங்கே அரங்கேற்றப்படுகிறது என்பதும் அன்பிற்கினியவர்களே நாம் அறிந்திருக்கலாம் அல்லது அறியப்படலாம். அன்பிற்கினியவர்களே, ஆனால் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கம், அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் இந்த இளைஞர் சமூகத்தை தினம் தினம் கொண்டாடச் சொல்லி அவர்களை தினம் தினம் அவர்களை நீங்கள் கொண்டாடுங்கள், அவர்களை போற்றுங்கள், அவர்களுக்கு நீங்கள் ஆற்ற வேண்டிய பணிகளை நீங்கள் ஆற்றிக்கொண்டே இருங்கள், அவர்களுக்கான அரங்கேற்றங்களை நீங்கள் செய்து கொண்டே இருங்கள் என்று சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்க முடிகிறது. குர்ஆனுடைய பல பகுதிகளை நாம் பார்த்தால் புரியும். அன்பிற்கினியவர்களே, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நமக்கெல்லாம் தெரியும், அவங்களுடைய வரலாறு நமக்கு தெரியும். அவங்க அந்த இளமையில செய்த அந்த காரியங்கள் இன்றளவும் குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அவருடைய இளமை காலத்திலே அவர்கள் ஆற்றிய அந்த பணி, அவர்கள் கொண்டிருந்த ஈமானிய அந்த உணர்வு, அவர்கள் சமூகத்திற்கு கொடுக்க வேண்டிய சொல்ல வேண்டிய செய்திகளை எப்படி சொன்னார்கள் என்கிற அந்த விஷயத்திலே அன்பிற்கினியவர்களே நாம் குர்ஆனை பார்க்கிற பொழுது புரிந்து கொள்ள முடியும். நமக்கெல்லாம் ஒரு வரலாறு தெரியும். எல்லோரும் ஊரை விட்டு வெளியே ஒரு திருவிழாவை கொண்டாடுவதற்காக வேண்டி செல்லுகிறார்கள். அப்படி போகிற நேரத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும் போகாமல் அங்கேயே இருந்து கொண்டு அல்லாஹுக்கு சக்தி இருப்பதை போன்று இந்த கற்சிலைக்கும் சக்தி இருக்கிறது, இந்த மண்ணால் உருவாக்கப்பட்ட இந்த சிலைக்கும் சக்தி இருக்கிறது என்று சொல்லி ஏறத்தாழ முன்னூற்றி அறுபது சிலைகளை அங்கே வைத்து வணங்கிக் கொண்டிருந்தார்கள் என்பதும், அந்த சிலைகளை எல்லாம் ஊரை விட்டு மக்கள் சென்றதற்கு பிறகு அதை உடைத்தெறிந்தார்கள். அதை உடைத்தெறிந்த காலம் இருக்கிறதே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாலிப பருவமாக இருக்கிறது, இளைஞர் பருவமாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதனால் நாட்டில் உள்ள தேசத்தில் உள்ள சிலைகளை எல்லாம் இளைஞர்கள் சென்று உடைக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை.
அப்படி வன்முறையை தூண்டச் சொல்லி இஸ்லாம் ஒரு காலம் சொல்லவில்லை. அன்பிற்கினியவர்களே, சமூகத்திற்கு அந்த செய்தியை சொல்லுவதற்கான ஒரு வழியாக அப்பொழுது அவர்கள் மேற்கொண்ட ஒரு செய்தியை குர்ஆன் இப்படி சொல்லுகிறது. வாலிபத்திலே அவர்கள் செய்தார்கள் என்று அந்த வாலிபத்தை சுட்டிக்காட்டி அந்த செய்தியை சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஆ வாலிபம் என்பது ஒரு அற்புதமான பருவம். வாலிபம் என்பது மிகவும் அற்புதமான பருவம். நீ இஸ்லாத்தை பார்த்தோம்னு சொன்னா, இஸ்லாமிய ஷரீஅத்தை சட்டத்தை நாம் பார்ப்போம்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, மூன்றில் ஒரு பங்கு கூட்டு வாழ்க்கையை நமக்கு சொல்லித்தரும். கூட்டு வாழ்க்கை நீங்க சரியத்தினுடைய எல்லா காரியங்களையும் எடுத்து பாருங்க. உதாரணத்திற்கு தொழுகை ஜமாஅத்தோடு தொழுங்கள். ஒரு ஜும்ஆவுடைய அந்த தினம் நீங்கள் எல்லோரும் பள்ளிவாசலிலே ஒன்று கூடிதான் தொழ வேண்டும், இல்லை என்றால் ஜும்மாவே இல்லை. ஒரு பெருநாள் பெருநாள் தொழுகை நீங்கள் எல்லோரும் ஒன்று கூடிதான் தொழ வேண்டும். அன்பிற்கினியவர்களே, இப்படி கூட்டு வாழ்க்கையை கூட்டு வாழ்க்கையை இஸ்லாம் இந்த சமூகத்திற்கு சொல்லி தந்திருக்கிறது என்பதும், அந்த கூட்டு வாழ்விலே இளைஞர்கள் மிக முக்கிய பங்கு வகிக்க வேண்டும் என்பதையும் சரியத்து நமக்கு சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நாம் நிறைய உதாரணங்கள் அதுக்கு சொல்லலாம். நாம எடுத்துக்கொண்ட தலைப்பு அதுவல்ல, இளைஞர்களை பற்றிய தலைப்பு என்பதனால் நாம் சுருக்கமாக வர வேண்டியிருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, இன்றைய இளைஞர்களிடத்திலே ஒரு நாம் எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது. இளைஞர்களிடத்தில் நாம் எதிர்பார்க்கிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, அந்த கூட்டு வாழ்க்கை என்பது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதான் நாம் அதை சுட்டி காட்டணும். சரியத்து சொல்லித் தருகிற பெரும்பான்மையான விஷயங்களிலே குறிப்பாக மூன்றில் ஒரு பங்கு சரியத்துடைய விஷயங்களை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் கூட்டு வாழ்க்கையை வலியுறுத்தி சொல்லுகிறது என்பதும், அந்த கூட்டு வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டு நீங்கள் போய்விடக்கூடாது என்பதை சுட்டிக்காட்டிக் கொண்டிருப்பதையும் அவசியத்தை உணர்த்துவதையும் பார்க்கிறோம். அது இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள் இன்றைய இளைஞர்கள் என்பதை நாம் இந்த நேரத்திலே சொல்ல வேண்டிய செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியை பாருங்க. அவங்க சொல்றாங்க, லா இஸ்லாம இல்லா பி ஜமாஅத்தின், நான் முஸ்லீம், நான் கலிமா சொன்னவன் என்று நான் என்னை சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், என்னிடத்திலே இஸ்லாம் இருக்கிறது என்று நான் சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், யாரெல்லாம் என்னை இஸ்லாமியர் என்று சொல்லிக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் தன்னை இஸ்லாமியனாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அடையாளப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, லா இஸ்லாம இல்லா பி ஜமாஅத்தின். அவர் கூட்டு வாழ்வை, கூட்டு வாழ்க்கை இல்லாமல், சமூகமின்றி, சமூகம் இல்லாம, சமூகத்தோடு இணைந்திருக்காமல் தனியாக இருப்பார் என்று சொன்னால் அவரிடத்திலே இஸ்லாம் இல்லை என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லித் தருகிற செய்தியை பார்க்கும். நம்ம இந்த செய்தியை ஏன் இப்ப குறிப்பிடுறோம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்மள பாருங்களேன், இளைஞர்கள் எத்துணை பிரிவாக, எத்துணை இயக்கங்களிலே, எத்துணை ஜமாத்துகளிலே எங்கெங்கேயோ கூடியிருக்கிற நிலையை பார்க்கிறோம். அதனால் ஏற்படுவது என்ன? சொல்லித்தர மார்க்கம் சொல்லித் தருகிறது, நீங்கள் பலகீனவான்களாக ஆகிவிடுவீர்கள். உங்கள்ட்ட கூட்டு வாழ்க்கை, சமூக சமூக வாழ்க்கை உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னா, சமூகம் இன்றி நீங்கள் பிரிந்து கிடப்பீர்கள் என்று சொன்னால் உங்களிடத்திலே பலகீனம் ஏற்பட்டு போகும். அதை தான் சொல்றாங்க, லா இஸ்லாம இல்லா பி ஜமாஅத்தின், ஜமாஅத் இல்லாமல், அதாவது கூட்டு வாழ்க்கை இல்லாமல், சமூகம் இல்லாமல் இஸ்லாமே இல்லை. அது இல்லைன்னா இஸ்லாமே இல்லை என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. அடுத்து சொன்னாங்க, சமூகம் என்பதும் இல்லை. எப்பொழுது இல்லை தெரியுமா? இல்லாபி இமாரத்தின், உங்களுக்கென்று ஒரு தலைவரை, ஒற்றை தலைவரை, ஆளுக்கு ஒரு தலைவரை அல்ல, ஆளுக்கு ஒரு இயக்கத்திற்கு ஒரு தலைவரை அல்ல, இந்த இயக்கத்திற்கு ஒரு தலைவர், இந்த கட்சிக்கு ஒரு தலைவர், இந்த பள்ளிக்கு ஒரு தலைவர் என்று இப்படி தனித்தனியாக தனித்தனியாக தலைவர்களை பிரித்துக் கொள்வதல்ல. வலா ஜமாஅத்த இல்லாபி இமாரத்தின், ஒரு தலைமை இல்லாமல் சமூகம் இல்லை, ஜமாஅத்து இல்லை என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. இளைஞர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டிய கால கட்டாயத்திலே கட்டாயத்திலே இருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் நினைவு கூற வேண்டியிருக்கிறது அன்பிற்கினியவர்களே. இன்னும் சொன்னாங்க, அதே போல வழிபடுதல், அது தலைவருக்கு வழிபடுதலோ, ரசூலுக்கு வழி வழிபடுதலோ, அல்ல அல்லாஹுக்கு வழிபடுதலோ, இந்த வழிபடுதல் என்பது அந்த என்பது எப்போது ஏற்படும் என்று சொன்னால், வலா இமாரத்த இல்லா பி தாஅத்தின், எப்போன்னு சொன்னா ஒரு தலைமையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுதுதான், ஒரு ஒற்றை தலைமையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுகிற பொழுதுதான் அந்த வழிபடுதல் என்பதும் உங்களிடத்திலே இருக்கிறது. இல்ல ஆளுக்கு ஒரு தலைவர் என்று சொன்னால் வழிபடுதலே உங்களிடத்திலே இல்லை என்று உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. இளைஞர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார்கள் அன்பிற்கினியவர்களே. அதுவும் குறிப்பாக இன்றைய தமிழகத்தினுடைய குறிப்பு, ஏன் தமிழகம் என்று சொல்லுவதை விட இந்திய அரசியல் அந்த விஷயத்திலே இன்றைய அரசியலை நாம் நோக்குகிற பொழுது அந்த ஒற்றை தலைமையும் அதே போன்று இந்த இளைஞர்கள் எல்லாம் சிந்திக்க வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள் என்பதும் இன்றைய இளைஞர்கள் தினத்திலே ஜனவரி பனிரெண்டிலே நாம் நினைவுபடுத்த வேண்டிய நிலையிலே இருக்கும் அன்பிற்கினியவர்களே.